இந்து கோவில்களில் இருந்து அறநிலையத்துறை வெளியேற வேண்டும் என வலியுறுத்தி அனுமதியின்றி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட இந்து முன்னணியினர் 100க்கும் மேற்பட்டோர் கைது. இந்து கோவில்களில் ஆலய கட்டணத்தை ரத்து செய்ய கோரியும் இந்து கோவில்களில் இருந்து அறநிலைத்துறை வெளியேற வேண்டும் என வலியுறுத்தி இந்து முன்னணி சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று பலகட்ட போராட்டங்கள் நடைபெறுகின்றன. அதன் ஒரு பகுதியாக தேனி மாவட்டம் கூடலூர் நகரில் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் இந்து முன்னணி நகர தலைவர் ஜெகன் தலைமையில் கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி கூடலூர் காவல்துறையினர் அவர்களை தடுத்தனர். காவல்துறையினரை மீறியும் இந்து முன்னணியினர் ஆர்ப்பாட்டம் செய்து தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர்.
சிறப்பு கட்டணம், சிறப்பு கட்டணம், சிறப்பு கட்டணம், சிறப்பு கட்டணம். போற போக்குல விட்டுடுற. ஒரு போக்கில் கோயில் இருக்கா? கோயில் சொத்து அரசிடமா? காசு கொடுத்த தரிசன முறையா? டிக்கெட் போட இனிக்குதா? கோவில் என்றால் கசக்குதா? கடவுளை பழித்தா நாத்திக அரசு. கோவிலில் என்ன? கோவில் சொத்து கோவிலுக்கு. நீதிமன்ற தீர்ப்பிது. ஜெய் ஜெய் காளி. கோவிலுக்கு, கடவுளை காண கோவிலுக்கு வந்தார். காவலாளி அடிக்கிறார்.